siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு வழியாக பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்ச பாட்டியால் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மீனாவும் ஆமாங்க, பாட்டி வீட்டில் இருந்த வரைக்கும் வீடே ரொம்ப சந்தோஷமாகவும் கலகலன்னு இருந்தது. ஆனால் பாட்டி போனதுக்கு அப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. பாட்டி கிராமத்துக்கே போகாம எப்பயுமே நம்ம கூடயே இங்கே நம்ம வீட்டில் இருந்துட்டா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டே இருக்க, மீனா நீ கவலையே படாத, சீக்கிரமாவே மாடியில நமக்குன்னு ஒரு பெரிய ரூமா கட்டி பாட்டியை கூப்பிட வேண்டியதானே, புது ரூமை பார்க்கறதுக்கு பாட்டி வந்தா நமக்கும் சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு முத்துவும் மீனாவும் மாடியில உட்காந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க கடைக்கு போன மனோஜ் கடையில போய் வேலையெல்லாம் பார்க்காம, நமக்கு யாரோ இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க, நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க தான் எழுதி அனுப்பியிருக்காங்க, அது மட்டும் இல்லை கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதோ, வீட்டில் நமக்குன்னு பிரச்சனையை உண்டு பண்ணதான் அந்த முத்துவும் மீனாவும் இருக்காங்களே, ஆனால் கடையில் நமக்குன்னு எப்படி யாரால பிரச்சனை வரப்போகுதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்க மனோஜால சரியாக வேலை கூட பார்க்க முடியாமல் அமைதியாக அவரை சீட்டில் உட்காந்து என்ன பண்ண, யார் இந்த லெட்டரை அனுப்பியிருப்பா, என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப குழம்பி போயிருக்காரு. அந்த சமயம் ரோஹிணி கடைக்கு போக இங்கே மனோஜ் சீட்டில் உட்காந்து எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்க. அங்கே போன ரோஹிணி, என்ன மனோஜ் இது, காலையிலேயே என்ன கனவு கண்டுட்டு இருக்க, கடைக்கு வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு அங்கே வந்திருக்க கஸ்டமர் கிட்டலாம் போய் பேசாம நீ என்ன அமைதியாக சீட்டில் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே மனோஜ் உடனே, வேற என்ன ரோஹிணி பண்ண சொல்ற, அந்த லெட்டர் எனக்கு வந்ததுல இருந்து எனக்கு தூக்கமும் போச்சு, ஒரே குழப்பமாவே இருக்குது, என்னை சுற்றி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, அது யார் மூலமாக வரப்போகுதுன்னு பயந்து போய் உட்காந்துருக்கேன், இதையே நினச்சி நினச்சி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் கடையில் வந்து என்னால் வியாபாரமே பார்க்க முடியல ரோஹிணி, அதான் வந்த கஸ்டமர் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டாஃபே பார்த்துப்பாங்கன்னு நான் பாட்டுக்கு விட்டுட்டு இதை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரோஹிணி, என்ன மனோஜ் எவ்வளோ படிச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை, கடையில் வந்து வியாபாரத்தை பார்க்காம லெட்டர் வந்துச்சு அதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை வர்றது புதுசா, வீட்டில் உங்க அம்மா கூட சேர்ந்து மீனாவோட தங்க நகையை கொண்டு போய் விற்று ஒன்னால பெரிய பிரச்சனை வந்ததே, அது மட்டும் இல்லாமல் கடையில் கஸ்டமர்னு சொல்லி இங்கே பொருட்கள் உன்னோட பணம்னு எல்லாத்தையுமே ஏமாற்றி கொண்டு போனாங்களே, இப்படி அடுக்கடுக்காக உன் மூலமாக பிரச்சனை மட்டும்தான் மனோஜ் வருது, அதனால தேவையில்லாமல் லெட்டரில் இருக்கிறத பற்றிலாம் யோசனை பண்ணாத, பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லு நான் பார்த்துக்கிறேன், அதை விட்டுட்டு நீயா ஏதாவது செய்யணும்னு யோசனை பண்ண அவ்வளவுதான், பேசாமல் போய் வேலையை பாரு, உட்காந்து கனவு கண்டுட்டு இருக்க, உன்னோட சோம்பேறித்தனத்தால தான் மனோஜ் உனக்கு பிரச்சனையே வரப்போகுது, எப்போதான் நீ எல்லாம் திருந்த போறியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கே திட்டிட்டு போறாங்க. அந்த சமயம் அங்கே தன்னுடைய ஊர்ல இருந்து இங்கே நம்ம ஊருக்கு வந்த ஜீவா ஏதாவது கேப் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு அங்கே ரோட்டோரமாக நிற்கிறாங்க. தன்னுடைய சவாரி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அங்கே ஜீவா நிற்கிறத பார்த்து, அட நம்ம கனடா மேடம் இங்கே வந்து நிற்கிறாங்களே, என்ன ஏதுன்னு தெரியலையே, அப்போ ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க போல, ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்தா மேடமை பிக்கப் பண்ண நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக காரை விட்டுட்டு வந்த முத்து, மேடம் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஜீவா கிட்ட கேட்க, உடனே ஜீவா சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் அந்த கேப் டிரைவர் முத்து தானே, உங்களை மறக்க முடியுமா? போன தடவை நான் வந்தப்ப இங்கே நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் சொல்லிக்காம கிளம்பிட்டேன். ஆனால் உங்கள் மொபைல் நம்பரும் என்கிட்ட இல்லாமல் போனதால தான் கேபை புக் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நல்ல வேலை நீங்களே என்னை பார்த்துட்டு வந்துட்டீங்க. என்ன நான் சொல்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போறீங்களா அப்படின்னு ஜீவா கேட்க, வாங்க மேடம், அதுக்காக தானே உங்களை தேடி வந்திருக்கேன். நீங்கள் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நல்லா வரவும் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்து மனசில் நினச்சிக்கிட்டு அங்கே ஜீவாவை காரில் ஏற வைக்கிறாரு. காரில் ஏறின ஜீவா முத்துக்கிட்ட, ஆமாம் முத்து, எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு சவாரிக்கு நிறைய பேர்லாம் வராங்களா? இப்போ உங்களுடைய சவாரி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு முத்துவை பற்றி விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே முத்து, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் தான் என்கிட்ட சொல்லாமல் போயிட்டீங்க. உங்கள் மூலமாக நான் எனக்கு நிறைய வருமானம் கிடச்சிது. மறுபடியும் இந்த மேடம் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு நான் கூட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எதிர்பாராத நேரத்தில் உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆமாம் மேடம், இப்போ எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே ஜீவா, ஒரு ஆளை பார்த்து பைசல் பண்ண வேண்டியது இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. என்ன ஏமாற்றி என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டான், அந்த ஆளை பார்க்கணும், நல்லா நறுக்குன்னு 4 கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து, என்ன மேடம் சொல்கிறீங்க? அது யாரு மேடம் எனக்கு தெரியாம உங்களை வேற ஏமாத்திருக்கான், முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உங்களுக்கு சப்போர்ட்டா நான் நின்றுப்பேனே மேடம் அப்படின்னு சொல்றாரு முத்து. உடனே ஜீவாவும் நடந்த எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒருத்தரை லவ் பண்ணேன், அவர் மூலமா எனக்கு பணம் கிடைச்சது. ஆனா என்னை தாண்டி இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா என்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா பணத்தை வேற வாங்கிட்டாங்க. கொடுக்க வேண்டிய பணத்துக்கு மேலே பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போய் நான் ஊருக்கு போயிட்டேன். ஆனால் இந்த தடவை அவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு கோவத்துல தான் வந்திருக்கேன் முத்து, எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்கல்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக மேடம், நீங்கள் ரொம்ப நல்லவங்க. ஆமாம், உங்களை ஏமாத்துனது யாரு அப்படின்னு கேட்க, உடனே ஜீவா அவங்க மொபைலில் இருந்த மனோஜோட ஃபோட்டோவை முத்துக்கிட்ட காமிக்க, இதை பார்த்த முத்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, இவனா உங்களை ஏமாத்தினா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜீவாவும், ஆமாம் முத்து, இவனை தான் நான் லவ் பண்ணேன். இவங்க அப்பா கிட்ட இருந்து 27 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்தி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். நான் அவனை ஏமாத்திட்டு எடுத்துட்டு ஊருக்கு போயிட்டேன். ஆனா இந்த மனோஜுக்கு இப்ப கல்யாணம் ஆயிருச்சு. ஏற்கனவே என்ன ஒரு தடவை பார்லர்ல கொண்டு போய் விட்டீங்கல்ல, அந்த பார்லர்ல வேலை பார்க்குற அந்த பொண்ணை தான் மனோஜ் கல்யாணம் பண்ணியிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் என்னை தேடி கண்டுபிடிச்சி, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்து வட்டியும் முதலவும் 30 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டாங்க. மறுபடியும் இவன்கிட்ட என் பணத்தை கேட்கறதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கேன். இவனை நான் சும்மா விட போறதே இல்லை. இவனும் இவன் பொண்டாட்டியும் நல்லவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லி மனோஜ் ரோஹிணியை பத்தின உண்மை எல்லாத்தையுமே இங்க முத்துக்கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க ஜீவா. அப்பதான் முத்துக்கு தெரிய வருது, தான் அண்ணன் சரியான வேலை தான் பண்ணியிருக்கான். அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் இவகிட்ட தான் கொடுத்துருக்கான் போல. ஆனா கண்டுபிடிச்சி இந்த பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம புதுசா கடையெல்லாம் ஆரம்பிச்சு பெரிய பில்டப் பண்ணிட்டு இருக்காங்களா. இந்த ஜீவா மூலமாவே உண்மையை வர வைக்கணும். இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி கண்டிப்பாக எங்கள் அண்ணன் மனோஜுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த பார்லர் அம்மாவோட திமிரையும் அடக்கி அவகிட்ட இருந்து மறுபடியும் பணத்தை வாங்கியே ஆகணும். அது என் அப்பாவோட பணம், இப்போதானே எனக்கு புரிய வந்திருக்கு அப்படின்னு முத்து ஜீவா கிட்ட பதில் பேசாம ரொம்ப கோவமா மனசுல நினைச்சுக்கிட்டு, ஆமா மேடம் இப்போ எங்க போகணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இங்க உடனே இங்க மனோஜ் புதுசா கடை ஆரம்பிச்சிருக்க விஷயம் இங்க ஜீவாக்கு தெரிய வந்ததால, நீங்க இந்த ரூட்ல போங்க, அங்க ஒரு பெரிய கடை இருக்கும், அதில் தான் மனோஜ் இப்போ ஓனரா இருக்கானா, மனோஜை பார்க்க தான் போகணும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அந்த கடையா மேடம், எனக்கு நல்லாவே தெரியுமே, நானே உங்களை கூப்பிட்டு போகிறேன், நானும் நீங்கள் சொன்ன அந்த மனோஜை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியது இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து ஜீவாவை கூப்பிட்டுட்டு மனோஜோட கடைக்கு கொண்டு போய் இறக்கி விடுறாரு. இங்கே உடனே ஜீவா முத்துக்கிட்ட, நீங்கள் வெளியிலேயே வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போய் என்ன ஏதுன்னு அந்த மனோஜ் கிட்ட கேட்டுட்டு வரேன். என் பணத்தை ஏமாத்தினால மறுபடியும் அந்த பணத்தை வாங்காமல் இந்த ஊர்லேருந்து நான் கிளம்ப போகிறதே இல்லை. என் பணத்தை மட்டும் அவன் அந்த மனோஜ் தரல, அவனை நான் சும்மா விட போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக மனோஜை பார்க்க அவரோட புது கடைக்குள்ளே போகிறாங்க. இங்கே ஜீவா ரொம்ப கோவமாக இங்கே மனோஜோட கடைக்குள்ளே போக அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க ஸ்டாஃப் எல்லாம் இவங்க ஏதோ பொருள் வாங்க வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக ஜீவா கிட்ட போயிட்டு, ஆமாம் மேடம், என்ன பொருளை பார்க்கணும், எந்த ரேட்டுக்கு பார்க்கணும், என்ன பொருளை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, உங்கள் ஓனர் மனோஜை பார்க்கணும், அவரை நான் பார்க்க முடியுமா, எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க ஜீவா. அங்கே டீலர் கிட்ட பேசிட்டு இருந்த மனோஜ், யார் அது, என் பேரை சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இங்கே எட்டி பார்க்க அங்கே திடீர்னு ஜீவா நிற்கிறத பார்த்த உடனே ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு மனோஜ். இங்கே மனோஜோட கடையில் ஓனர் சீட்டில் உட்காந்துட்டு இருந்த ரோஹிணி கிட்ட மெதுவாக வந்த மனோஜ், ரோஹிணி அங்கே பாத்தியா, அந்த ஜீவா நம்ம கடைக்கே வந்துட்டா, அவளை இனியும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் சொல்ற, நம்ம கடைக்கு ஜீவா வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி மனோஜும் ரோஹிணியும் திரு திருன்னு முழிக்க அங்கே வந்த ஜீவா, என்ன மனோஜ், என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி ஏமாத்தி இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனர் ஆயிட்டியே, பரவாயில்ல, நீயும் பெரிய புத்திசாலி தான், ஆனாலும் உன்னை நான் விடுறதா இல்லை, ஏன் பணத்தை நீ திருப்பி கொடுக்கல அவ்வளவுதான். நீ என்கிட்ட இருந்து வாங்கினது உங்க அப்பாவோட பணம் தானே, உங்க அப்பாவோட பணத்தை ஏமாத்தி தானே என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்த. ஆமா மனோஜ், என்கிட்ட இருந்து வாங்கின பணத்தை உங்க அப்பா கிட்ட ஏன் கொடுக்கல, அந்த பணத்தை நீயே ஏன் செலவு பண்ண, இந்த விஷயம் எல்லாம் உன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமா மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி, என்ன பேசிட்டு இருக்க ஜீவா, நீ தானே என் வீட்டுக்காரரை ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு வெளியூருக்கெல்லாம் போன, உன் பணத்தை ஒன்றும் நாங்கள் வாங்கலையே, என்னவோ நீ சம்பாதிச்ச பணத்தை ஏமாத்தி நாங்கள் வாங்கின மாதிரியும் அதை கொடுத்துட்டு நீ ஏமாந்து போய் நிற்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்க. என் மாமனாரோட பணத்தை வச்சிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு, உன்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கியாச்சு, அதை கடைக்காகவும் பயன்படுத்திட்டோம், இப்போ நீ அந்த விஷயத்த யார்கிட்ட போய் சொன்னாலும் எங்களுக்கு பயமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. உடனே ஜீவா, பரவாயில்லையே, உங்க புருஷன் என்னை ஏமாத்தி பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க என்ன இப்படிலாம் பேசுறீங்களே, ஆனாலும் இந்த விஷயத்த உங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்றேன், அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதான் மனோஜ், ஏதோ உனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணுவான்னு ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கியே, அவன்கிட்ட சொன்னா உன் நிலைமை என்ன ஆகணும் தெரியுமா? ஒன்று நான் கொடுத்த பணம் மொத்தத்தையும் எனக்கு திருப்பி கொடு. இல்லைன்னா அந்த பணத்தை நீ என்கிட்டேருந்து வாங்கிட்ட இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மறைச்சிருக்கீங்கன்னு போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். புரியுதா இல்லையா? என்னை ஏமாத்தினல, என்கிட்ட இருந்து பணத்தை ரெண்டு பேரும் வாங்குனீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு சரியான ஒன்று கற்றுக் கொடுக்க வேண்டாமா? அப்படியே விட்டுருவேன் நினச்சியா மனோஜ்? வேலை இல்லாமல் நீ என் பின்னாடி சுற்றிட்டு இருந்தப்ப நான் வேலைக்கு போய் உனக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னடானா கல்யாணம் ஆகிட்டு உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து வந்து என்னை மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்க. அந்த பணத்தை நீ திருப்பி தந்தே தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவமா கடைக்குள்ளே போன ஜீவா எப்பயும் போல கத்திக்கிட்டே இருக்க, இங்கே வெளியில் நின்றுட்டு இருந்த முத்து, அந்த பணம் எல்லாம் நம்ம அப்பாவுடைய பணம், நாம் எதுக்கு வெளியில காத்துட்டு இருக்கணும், உள்ள போவோம், அந்த மனோஜ் ரோஹிணியை நாமளும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி உள்ளே போகும்போதே முத்து கை தட்டிக்கிட்டே கடைக்குள்ளே போறாரு. முத்து வரதை பார்த்து ரோஹிணியோட முகம் மாறுது, நடுங்க ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி மெதுவாக மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் இது, உன் தம்பியவும் இந்த ஜீவா கூப்பிட்டு வந்திருக்கா போலயே, அப்போ உன் தம்பி முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோ? உன் தம்பிக்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் வசமாக மாட்டிக்கிட்டோம், இப்போ என்ன சொல்லி சமாளிக்க எப்படி தப்பிக்கன்னு ஒன்றுமே புரியல. காலையிலேருந்து ஏதோ பிரச்சனை வரப்போகுது பிரச்சனை வரப்போகுதுன்னு புலம்பிக்கிட்டே இருந்தல்ல, அதோ உன் முன்னாடி பிரச்சனையே வருது உன் தம்பி ரூபத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அங்கே கடைக்குள்ளே போன முத்து மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு, என்னடா தொழிலதிபரே, இந்த கடையை எப்படி நீ உருவாக்குன, இந்த கடையை எந்த பணத்தை வச்சு வாங்கின அப்படின்னு கேட்க, ஆ அதுவா என் மாமனார் கொடுத்த பணம், வேற என்ன பணம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு மனோஜ். அதுக்கு முத்து, என்ன எனக்கு உண்மை தெரியாதுன்னு ரெண்டு பேரும் பொய் சொல்லி திருப்பி மறைக்கலான்னு பார்க்குறீங்களா? டேய் மனோஜ், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. அப்பாவோட பணத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் என்னெல்லாம் வேலை பண்ணி வச்சிருக்கீங்க. அப்பாக்குன்னு கஷ்டப்பட்டு கிடைச்ச அந்த பணத்தை நீ திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மறுபடியும் அந்த பணம் கிடைச்சிருச்சுன்ற சந்தோஷமான விஷயத்தையாவது அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. சொல்லி அந்த பணத்தை அப்பா கிட்ட கேட்டே வாங்கியிருக்கலாமே. ஏன்டா இப்படியெல்லாம் செஞ்ச, உனக்கு அசிங்கமாவே இல்லை? ஏமா பார்லல்லம்மா, இந்த பிளானுக்கு நீ தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தியா? அதான் உன் புருஷன் மனோஜ் மாட்டிக்கிட்டான் பாரு. ஏதோ எங்க அப்பா மலேசியாலேருந்து மாமா மூலமா பணத்தெல்லாம் அனுப்பி வச்சாருன்னு அடுக்கடுக்கா பொய் சொன்னியேம்மா, பாத்தியா எப்படி உண்மை வெளியில வந்திருக்குன்னு? ஜீவா மூலமாவே உண்மை எல்லாமே வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இன்னும் பொய் சொல்லி எப்படி மறைக்கலாம் தானே ரெண்டு பேரும் திட்டம் போடுறீங்க. ரெண்டு பேரும் திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போய் நீ வித்துடுற, இங்க அப்பாவோட பணத்தை கொண்டு போய் தொலைச்சிட்டேன்னு பொய் சொல்லி கிடைச்ச பணத்தையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே மறைக்கிற. நீ எல்லாம் என்ன படிச்சவன்? உனக்கு தெரிஞ்சது எல்லாமே பொய் சொல்றது மட்டும்தான் போல. உன்னை படிக்க வச்சதுக்கு சின்ன வயசுலயே எங்கேயாவது போய் வேலை பாருன்னு விட்டுருக்கணும்டா. அப்பதான் பணத்தோட அருமை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீ என்னவோ கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்ச மாதிரி வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க. அதான் உன் முன்னாடியே அந்த ஜீவா மேடம் உண்மையெல்லாம் புட்டு புட்டு வச்சாங்கல்ல. இனியும் உண்மையை மறைக்கலான்னு ரெண்டு பேரும் ஏதாவது திட்டம் போட்டீங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்டா. மரியாதையா அப்பாவோட 30 லட்ச ரூபா பணத்தை எண்ணி எடுத்து வை.
இல்லை அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்து கோவத்துல பேச பேச ரோஹிணி நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. நான் வசமா மாட்டிக்கிட்டேன், எல்லார்கிட்டையுமே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நம்ப வைக்கிற மாதிரி எங்கள் அப்பா தான் பணத்தை கொடுத்தாரு, அதன் மூலமாக தான் மனோஜுக்கு கடை வச்சு கொடுத்தேன்னு எல்லார்கிட்டையும் பில்டப்பாக சொல்லிட்டேன். எப்படியும் முத்து வீட்டில் போய் உண்மையை சொல்ல தான் போறாரு. விஜயாண்டி என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே. கண்டிப்பாக என்னை விட போகிறதே இல்லை. நான் சொன்ன பொய்க்கு என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் சொல்லிடுவாங்க. நான் தான் வசமாக மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணேன்னு தெரியலன்னு திரு திருன்னு முழிக்க உடனே முத்து, டேய் ஓடுகாலி, முதல்ல வீட்டுக்கு வாடா. இந்த கடை என்ன உன் மாமனார் அனுப்பின பணத்திலேயே ஆரம்பிச்ச, என் அப்பாவோட வேர்வையில கிடைச்ச பணத்தில் ஆரம்பிச்சிருக்க. இந்த சீட்டில் உட்கார கூட உனக்கு தகுதி இல்லை. எங்கள் அப்பா தாண்டா வந்து உட்காரணும். ஓனராக இருக்க உனக்கு என்னைக்கு உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஏமா பார்லலம்மா, நீ கொடுக்குற சப்போர்ட்ல தான் எங்கள் அண்ணன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இது எல்லாத்துக்குமே மொத்த காரணம் நீ தான். உண்மை தெரிஞ்ச உனக்காவது கொஞ்சமாவது அறிவு இருந்திருக்கணும். நீயாவது வீட்டில் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல. லாபம் எடுக்கலான்னு பார்த்து கடையெல்லாம் ஆரம்பிச்சு உன் புருஷனை இங்கே கல்லால் உட்கார வச்ச. இப்போ உண்மை தெரிய வந்துருச்சுல, வீட்டுக்கு வாங்க. எங்கள் அம்மா மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும் நீங்கள் அப்படின்னு மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் ரொம்பவே கோவமாக இருந்த முத்து அங்கே கடையில் வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. நீ வீட்டுக்கு வாடா, உனக்கு இருக்கு. எல்லார் முன்னாடியும் உன் மேலே கை வச்சா நல்லா இருக்காதுல்ல, கோவத்தை அடக்கிட்டு இருக்கேன், அப்படிதான் அப்பா என்ன சொல்லி வளர்த்துருக்காங்க, வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குடா நல்லா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு முத்து. அப்பதான் ஜீவாவுக்கு தெரிய வருது, மனோஜோட தம்பியே இந்த கார் டிரைவர் முத்து தான். அதான் அவருக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுல, எப்படி இந்த மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியாது. ஆனா மனோஜ் இந்த கடையோட ஓனராகவும் இருக்கக்கூடாது, வீட்லையும் நல்லபடியா வாழக்கூடாது. இந்த உண்மை தெரிஞ்ச மனோஜோட தம்பி கடையில வச்சே இப்படி வெளுத்து வாங்கிட்டு போறாருன்னா கண்டிப்பா ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட போறாங்க. நடு ரோட்ல தான் வந்து நிக்க போறான் இந்த மனோஜ். என்ன ஏமாத்தி பணத்தை வாங்கினாங்கல்ல, நல்லா வாழ விட்டுருவேனா என்ன மனோஜ்? நான் ஸ்கெட்ச் போட்ட மாதிரி உன்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியலனாலும் என்ன ஏமாத்துன நீ இந்த ரோஹிணி கூட சேர்ந்து நல்லா வாழ போறதே இல்லை. உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து என்ன ஏமாத்தி 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கினல்ல, நீ கண்டிப்பா அனுபவிப்ப அப்படின்னு கோவத்துல இங்க மனோஜ் ரோஹிணியை நல்லா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஜீவா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ரோஹிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன மனோஜ் இது, இந்த ஜீவா கடைக்கு வரா, எப்படியாவது சமாளிச்சு வெளியில அனுப்பிடலான்னு பார்த்தா பின்னாடி முத்துவும் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டானே, இப்போ வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் இதை சொல்லிடுவாங்க, நானும் நீ வசமாக மாட்டிக்கிட்டோம், ஆன்ட்டி கண்டிப்பாக நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே பார்லரோட பேரை மாத்தினதுக்கே ஆன்ட்டி ரொம்ப கோவப்பட்டாங்க. இன்னொரு தடவை ஏதாவது ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைச்சேன்னு தெரிஞ்சது இந்த வீட்டில் நீ நல்லபடியாக வாழ முடியாது, உன்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்லாம் சொன்னாங்க மனோஜ். நீ நல்லா இருக்கணும், உனக்குன்னு ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நீ ஒரு ஓனராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் அங்கிளோட 27 லட்ச ரூபா பணத்தையும் அந்த வட்டி பணத்தையும் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு மறைச்சி உனக்காக இந்த கடையை நானும் வச்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சே, முத்து நம்மளை சும்மா விட போகிறதே இல்லை. வீட்டுக்கு போனால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க ரோகிணி. இங்கே மனோஜ், நீ தானே ரோஹிணி சொன்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிடலான்னு. வா வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். உண்மையை சொல்லி அம்மா காலில் விழுந்துட வேண்டியதான், வேற வழியே இல்லை ரோஹிணி அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோட வீட்டுக்கு வராங்க மனோஜும் ரோஹிணியும். இங்கே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள ரோஹிணியும் மனோஜும் வரதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே முறைக்கிறாங்க. உடனே ரொம்ப கோவமா இருந்த ரவி மனோஜை பார்த்து, என்ன மனோஜ் செஞ்சு வச்சிருக்க? நீ செஞ்சதெல்லாம் நியாயமா? இங்க மீனா அண்ணியோட நகையை கொண்டு போய் வித்த, அதுக்குண்டான பிரச்சனையே இப்பதான் முடிஞ்சிருக்கு. ஆனா என்னைக்கு உன் வாயிலேருந்து உண்மையே வராதா? பொய் மட்டும்தான் வருமா? அன்னி கூட சேர்ந்து நீ எல்லாம் செய்யற வேலையை எங்களால் பொறுத்துக்கவே முடியல. அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தை தொலைஞ்சு போச்சுன்னு இங்க எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்துன. இப்ப அந்த பணம் கிடைச்சதை கூட எங்ககிட்ட சொல்லாம அந்த பணத்தை வச்சு கடையெல்லாம் ஓபன் பண்ணி நீ கடையில கல்லால ஓனரா வேற உட்காந்துருக்கியே. நீயும் ரோஹிணி அண்ணியும் திட்டம் போட்டு குடும்பத்துல உள்ள எல்லாரையும் ஏமாத்துறதுல ரொம்ப கில்லாடியா தான் இருக்கீங்க போல. அந்த பணத்தை நீ அப்பா கிட்ட கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த பணம் அப்பாவுடையது. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை எனக்கும் முத்துவுக்கும் வேற பங்கு இருக்கு. அம்மா உன்னதான் ரொம்ப நம்புறாங்க. நீ நிறைய படிச்சிருக்க, கை நிறைய சம்பாதிக்க போற, அம்மாவையும் அப்பாவையும் நீ தான் நல்லா வச்சு பாத்துக்க போறேன்னு உன்னை நம்பிட்டு இருந்தாங்கல்ல. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு தெரியாம இப்படியெல்லாம் செய்ய உனக்கு அசிங்கமா இல்ல? உன்னெல்லாம் என்னோட அண்ணன்னு சொல்ல எனக்கு தாண்டா வெக்கமா இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் ரவி ரொம்ப கோவத்துல மனோஜ் திட்டிட்டு இருக்க, இதை பார்த்துட்டு இருந்த முத்துவால தாங்க முடியாம, நல்லா கேளுடா ரவி, அப்பயாவது உங்க அண்ணன் மனோஜ் ஓடுகாலிக்கு நல்லா உரைக்குதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, யார் அப்பா வீட்டு பணத்தை எடுத்து யாருடா செலவு பண்றது? ஏதோ உன் மாமனார் பணத்தை கொடுத்தாருன்னு சொல்லி எவ்வளோ ஏமாத்து வேலை பண்ணீங்க. உன்னையே ஆழமா நம்பிட்டு இருந்த அப்பா அம்மா குடும்பம்னு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு நீ மட்டும் கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியே, இப்படிப்பட்ட சுயநலவாதியை நான் பார்த்ததே இல்லடா அப்படின்னு சொல்லி கோவமா இருந்த முத்து மனோஜை பிடிச்சி ரெண்டு வாங்கு வாங்குறாரு, வெளுத்து வாங்குறாரு. இங்க மனோஜுக்கு தாங்கவே முடியல. இதை பார்த்த ரோஹிணி அழுதுகிட்டே விடுங்க முத்து அப்படின்னு சொல்லி தடுக்க போக, ஏ பார்லலம்மா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். அவனை பொய் சொல்ல வச்சு குடும்பத்தையே ஏமாத்த வச்சதுல உனக்கும் பெரிய பங்கு இருக்கு. கோவத்துல எங்க அண்ணன்ற உரிமையில நான் கை வச்சிட்டு இருக்கேன். ஏதாவது இடையில தடுக்க வந்த அப்புறம் அண்ணின்னு கூட பார்க்க மாட்டேன், வெளுத்து வாங்கிருவேன், ஒதுங்கி போயிரு அப்படின்னு ரொம்ப கோவத்துல இருந்த முத்து தன்னுடைய கோவம் தீர எல்லா கோவத்தையும் இங்க மனோஜ் கிட்ட காட்டி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜயாவால தாங்கவே முடியல. இந்த ரோஹிணி அடுக்கடுக்கா பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருக்கா. நாம தான் இந்த ரோஹிணி பெரிய பணக்காரி, இவளால நமக்கு பெரிய லாபம் கிடைக்க போகுதுன்னு வீட்டு பத்திரத்தெல்லாம் அடமானம் வச்சு அவளுக்குன்னு பார்லர்லாம் நான் வச்சு கொடுத்தேனே, ஆனா இவளால நான் எப்பயும் அவமானப்பட்டு தான் நிக்கிறேன் அப்படின்னு கோவத்துல ரோஹிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் ரோஹிணி, என்னடி செஞ்சு வச்சிருக்க? ஏன் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்து யாருக்குமே தெரியாம மனோஜுக்கு பெருசா கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு என்னம்மா பேசின, எவ்வளோ பில்டப்லாம் விட்டுட்டு இருந்த. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் தலை குனிஞ்சு அழுதுட்டு இருக்க, பதில் சொல்லுடி. ஏதோ உங்க அப்பா பணம் கொடுத்துதான் மனோஜ் புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காருன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லி சொல்லி காட்டுவியே. உங்க அப்பாவை பணத்தை கொடுத்தாரு, ஏன் புருஷன் பணத்தை பயன்படுத்த நீ யாருடி? இதுல வட்டியை முதலுமா 30 லட்ச ரூபா பணத்தை வேற வாங்கியிருக்கீங்க. பொய் சொல்லி ஏமாத்தி உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாம என்னம்மா நாடகம் போட்டுட்டு இருக்க? இனியும் உன்னை நம்ப நான் ஒன்றும் ஏமாந்தவ கிடையாது. ஒழுங்கு மரியாதையா என் புருஷனோட 30 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடு. அப்படி உன்னால கொடுக்க முடியலன்னா வீட்டை விட்டு வெளியில போடி அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோஜ் அழுதுகிட்டே விஜயா கிட்ட, நான் அப்பவே சொன்னேம்மா அந்த ரோஹிணி கிட்ட, அப்பாவோட பணம் கிடைச்சிருச்சு, பணம் மொத்தத்தையும் கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துடலான்னு சொன்னேன். இவ தான் அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், பேசாம கடையை ஆரம்பிச்சிருவோம், கடையில லாபம் எடுத்து மாமாவோட பணத்தை கொண்டு போய் கொடுத்துருவான்னு ரோஹிணி தாமா திட்டம் போட்டு ஒரு பிளானெல்லாம் சொன்னான். ரோஹிணி சொன்னபடி நானும் செஞ்சேன். இப்போ இந்த ஜீவா திடீர்னு நம்ம கடைக்கு வரப்போய் தாமா நான் முத்துக்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக ரோஹிணியை மாட்டி விட்டது மட்டும் இல்லாம விஜயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி நடிக்கிறாரு மனோஜ். உடனே அண்ணாமலை, ஏமா ரோஹிணி, அவனுக்கு தான் அறிவில்லைன்னா படிச்ச உனக்கும் அறிவில்லையா? அப்ப இந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கு என்னோட பணத்தை தான் பயன்படுத்துனீங்களா? உன் அப்பா வீட்டிலேருந்து பணம்னு எதுவும் தரவே இல்லையா? திருப்பி கிடைச்ச பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு கடை ஆரம்பிக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தா நானே பணத்தை கொடுத்துருப்பேனே. அதுக்காக ஏமா இவ்வளோ பெரிய நாடகத்தை போட்டு குடும்பத்தையும் ஏமாத்திருக்க? ஒன்னெல்லாம் மருமகனை சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. எனக்கு 3 பசங்க இருக்காங்க. எனக்கு விஜயா மாதிரி மனோஜை மட்டும் தூக்கி வச்சு பேசுகிற பழக்கம்லாம் இல்லை. என் பணம் என் 3 பசங்களுக்கும் சொந்தமானது. அதனால மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு போய் நீங்களே செலவு பண்ணால் அதெல்லாம் சரியில்லை ரோஹிணி. பணத்தை கொடுத்தா இந்த வீட்டில் நீங்கள் 2 பேரும் இருக்கலாம். அப்படி உங்களால் பணத்தை கொடுக்க முடியலன்னா விஜயா சொன்ன மாதிரியே 2 பேரும் சேர்ந்தே வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க அப்படின்னு அண்ணாமலை கோவத்தில் அவரோட முடிவை சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி இந்த மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண போய் விஜயாண்டிக்கிட்டையும் மற்ற எல்லார்கிட்டையும் நான் தான் பிளான் போட்டு கொடுத்தேன்னு உண்மையெல்லாம் சொல்லி என்ன வேற மாட்டி விட்டுட்டாரே. இப்போ மொத்த பணத்துக்கும் நான் எங்கே போகிறது? கிடைச்ச பணத்தில் கடையை வேற ஆரம்பிச்சிட்டோம், பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டு பணத்தெல்லாம் வேற பயன்படுத்திட்டோமே, இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல, பணத்தை எப்படி நான் திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படின்னு இதுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணனே தெரியாமல் ரோஹிணி உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க.